ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டவருடைய வார்த்தை யோபுவின் புத்தகம் 36ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல். அப்படியானால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் விட்டு அவர் தம்முடைய கண்களை விலக்குவது இல்லை. எப்படி சொல்ல போனால், அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கண்கள் நம்ம மேல நோக்கமாகவே இருக்கிறது. உங்க குடும்பத்தின் மேல அவருடைய கண்கள் நோக்கமாகவே இருக்கிறது. உங்க மேல அவருடைய பார்வை எப்பொழுதும் விழுந்து கொண்டே இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சாராள் மேல கடாட்சம் வைத்து என்று ஆதியாகமம் 21 வாசிக்கிறோம். எலிசபெத்தும் சொல்லும் போது அப்படி சொல்லுகிறார் லூக்கா சுவிசேஷத்துல, என் மீது கடாட்சம் வைத்து. அப்படியானால் அவர் அவருடைய பார்வையை, கண்களை நம்மை விட்டு விலக்காமல் நம்முடைய வாழ்க்கையின் மேலேயே அவர் பதிய வைத்தே அவர் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். சங்கீதம் 34:15 வசனத்தில் நீங்கள் பார்ப்பீர்களானால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாகவே இருக்கிறது என்று வேதத்துல வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 8வது வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் அவர் பண்ணுகிறார். அவர் நம்ம மேல கண்களை பதிய வைத்திருக்கும் பொழுது தேவன் நம்மை உயர்த்துகிற நிலைமை அப்படிதான் இருக்கிறோம். ஒரு விசுவாசி மேல, ஒரு தேவ பிள்ளை மேல, கர்த்தரையே நம்பி இருக்கிற ஒரு குடும்பத்தின் மேல தேவன் தம்முடைய கண்களை பதிய வைத்திருக்கும் பொழுது அந்த குடும்பத்தினுடைய உயர்வு, அந்த மனிதனுடைய உயர்வு அப்படிதான் இருக்கும். ஸ்தோத்திரம். ராஜாக்களை உட்கார வைக்கிறது போல, சிங்காசனத்தில் ஸ்தோத்திரம் உட்கார வைக்கிறது போல, தேவன் அவருடைய கண்களை நம்மீது பதிய வைக்கும் பொழுது நம்மையும் தலை சிறந்தவர்களாக, மேன்மையானவர்களாக, இந்த தேசத்தில், இந்த பட்டணத்தில் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கு நடுவிலும் நம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் நிறுத்துகிறவராக தான் அவருடைய பார்வை நம் மீது பட்டு கொண்டே இருக்கிறது. அவருடைய வெளிச்சம் நம் மீது படும் பொழுது தேவனுடைய பார்வை உங்களை உயர்த்துகிற ஒரு ஸ்தோத்திரம், மேன்மையான அடையாளமாய் அது உங்கள் வாழ்க்கையில் மாறுகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். 2 நாளாகமம் 16:9 வாசிக்கிறோம், அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டே இருக்கிறது. நீங்க ஆபீஸ்க்கு போனாலும், வீட்டில் இருந்தாலும், வெளியில போனாலும், நீங்க எங்க போனாலும் கர்த்தருடைய கண்கள் உங்க எல்லாரையும் பார்த்து கொண்டே உலாவி கொண்டே இருக்கிறதா, உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாராம். எதற்கு? சத்துரு தொடாதபடி, எந்த சதிநாச மோசங்கள் வராதபடி, வியாதி பலவீனம் வராதபடி, உங்களுக்கு விரோதமா ஸ்தோத்திரம் வருகிற எல்லா தீமைகள் தீங்குகளில் இருந்து உங்களை பாதுகாக்கும்படிக்கு பூமி எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய கண்கள் நீங்கள் போகிற எல்லா இடங்களிலும் உங்களை சுற்றி பார்த்து கொண்டே இருக்கிறது. அந்த கண் உங்களை உயர்த்தும். அந்த தேவனுடைய பார்வை உங்களை மேன்மைப்படுத்தும். அந்த கர்த்தருடைய பார்வை உங்களை தலை சிறந்தவனாய் நிச்சயம் மாற்றும். தேவன் உங்களை அப்படி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீதிமான்கள் மேல் உம்முடைய பார்வையை பிரத்யட்சமாய் ஸ்தோத்திரம் வைக்கிற தேவனுடைய உம்முடைய உன்னதமான கிருபை இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் விளங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, நீதிமான்களை விட்டு விலக்காமல் ஆண்டவரே உம்முடைய கண்களை நீதிமான்கள் மேல வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீ பார்த்து கொண்டிருக்கிறீர். அவர்கள் சூழ்நிலை, அவர்கள் போகிற ஆண்டவரே ஒவ்வொரு பாதைகள், வாழ்க்கையின் நெருக்கங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிற கர்த்தருடைய கண்கள் அவைகளை முழுவதும் அகற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், செழித்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும். நன்மைகளினால் ஆண்டவரே அவர்கள் நிறைந்திருக்கட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.